ஒரு காலத்துல ஒரு சாது நாடு முழுக்க சுத்தி பார்க்கறதுக்காக கால்நடையா ஒரு யாத்திரையா ஆரம்பிச்சார். அவர் தொடர்ந்து நடந்துட்டே இருந்தார். காட்டுப்பாதையில நடந்தும் அவர் சோர்ந்து போகல. பாலைவனத்தோட அனல் காத்துலயும் அவர் நிக்கல. உண்மையை தேடறதும் மக்களுக்கு மத்தியில ஞான ஒளியை பரப்புவதும் தான் அவரோட நோக்கமா இருந்துச்சு. ஒரு சாயங்காலம் அந்த சாது ஒரு கிராமத்துக்கு போய் சேர்ந்தார். கிராமத்து வீடுகள்ல இருந்து விதவிதமான சாப்பாட்டோட வாசனை வந்துட்டு இருந்துச்சு. சாது இன்னைக்கு ராத்திரி இங்கேயே தங்கி ஓய்வெடுக்கலான்னு நினைச்சார். அந்த ஊர்லயே ரொம்ப பிரம்மாண்டமா இருந்த ஒரு வீட்டு வாசலுக்கு போய் மெதுவா குரல் கொடுத்தார். உள்ள இருந்து நல்ல தேஜஸோட சந்தோஷமான முகத்தோட ஒருத்தர் வெளியே வந்தார். அவர் பேரு ஆனந்த். முகத்துல தன்னம்பிக்கை, பேச்சுல இனிமை, நடையில ஒரு கம்பீரம் தெரிஞ்சது. அவர்தான் அந்த ஊர்லயே பெரிய பணக்காரர். ஆனந்த் அந்த சாதுவ பார்த்ததும் நமஸ்காரம் பண்ணி மரியாதையோட உள்ள கூட்டிட்டு போனார். அவரை தன்னோட முற்றத்துல ஒரு ஆசனத்துல உட்கார வச்சார். அவரோட கால்களை கழுவி அன்பா சொன்னார், சுவாமிஜி, உங்களை எங்க வீட்டுக்கு வரவேற்கிறேன். நீங்க என் வீட்டுக்கு வந்தது என் பாக்கியம். அன்னைக்கு ராத்திரி ஆனந்த் அந்த சாதுவுக்கு அப்படி ஒரு சேவை செஞ்சார், ஏதோ சாட்சாத் கடவுளே தம் வீட்டுக்கு வந்த மாதிரி. சுவையான சாப்பாடெல்லாம் பரிமாறினார். வாசனை தீபங்களை ஏத்தி வச்சார். தன்னோட முற்றத்தையே விருந்தாளிக்காக அர்ப்பணிச்சிட்டார். சாது மனசுக்குள்ள ரொம்ப சந்தோஷப்பட்டு, பாக்கியசாலி இந்த வீட்டுக்காரன், இவனோட பக்தி பாராட்ட வேண்டியதுன்னு நினைச்சுக்கிட்டார். அடுத்த நாள் காலையில சாது கிளம்புறப்போ ஆனந்த் நிறைய பரிசுகளை கொடுத்தார். புது துணி, கொஞ்சம் தங்கம் வெள்ளி காசுகள், பழங்கள்னு கொடுத்தார். சாது அவரோட இந்த நல்ல மனச பார்த்து ஆசீர்வாதம் பண்ணார். இறைவா, ஆனந்தோட செல்வம் நாளுக்கு நாள் பெருகட்டும், இவன் வீடு எப்பவும் செழிப்பாவும் சந்தோஷமாவும் இருக்கட்டும்னு என்றார். ஆனா அப்போ ஆனந்த் சிரிச்சார். அந்த சிரிப்பு ரொம்ப ஆழமானதாவும் ரகசியமானதாவும் இருந்துச்சு. அவர் சொன்னார், சுவாமிஜி, நீங்க ரொம்ப கருணை காட்டுறீங்க. ஆனா எனக்கு ஒரு விஷயம் தெரியும். இன்னைக்கு என்கிட்ட இருக்கிற எதுவுமே நிரந்தரம் இல்ல. காலப்போக்குல இதெல்லாம் அழிஞ்சு போயிடும். இதுவும் இருக்க போறதில்ல. சாது கொஞ்ச நேரம் அவரோட கண்ணையே பார்த்துட்டு இருந்தார். இந்த சாதாரண வீட்டுக்காரன் இவ்வளவு செல்வத்துக்கு நடுவுல வாழ்ந்தாலும் நிலையாமை தத்துவத்தை புரிஞ்சு வச்சிருக்கானேன்னு ஆச்சரியப்பட்டார். இந்த ஆள் உள்ளுக்குள்ள ஒரு உண்மையான ஞானி மாதிரி பேசுறான்னு அவருக்கு தோணுச்சு. ஆனா அவர் எதுவும் சொல்லாம தன்னோட பயணத்தை தொடர்ந்தார். ரெண்டு வருஷம் கழிச்சு சாது திரும்பவும் அதே கிராமத்துக்கு வந்தார். ரொம்ப உற்சாகமா ஆனந்தோட வீட்டுக்கு போனார். ஆனா அங்க பார்த்ததும் ஆச்சரியப்பட்டு போனார். ஒரு காலத்துல செல்வச் செழிப்பா இருந்த அந்த முற்றம் இப்போ வெறிச்சோடி கிடந்துச்சு. அந்த மாளிகை மாதிரி வீடு விற்கப்பட்டிருந்துச்சு. மக்கள் சொன்னாங்க, ஆனந்தோட எல்லா செல்வத்தையும் காலம் பறிச்சிட்டு போயிடுச்சு. சாது விசாரிச்சப்போ ஆனந்த் இப்போ பக்கத்து ஊர்ல ஒரு ஜமீன்தார் கிட்ட சாதாரண வேலை செய்யறதா தெரிஞ்சது.
இதை கேட்டதும் சாதுவோட மனசு ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு.
எப்படிப்பட்ட செல்வந்தனை காலம் இவ்வளவு சீக்கிரம் மாத்திருச்சுன்னு நினைச்சார். அவர் பக்கத்து ஊருக்கு போனார். அங்க ஒரு சின்ன குடிசையில ஆனந்தை பார்த்தார். துணிங்க சாதாரணமா இருந்துச்சு. முகத்துல களைப்போட தடம் தெரிஞ்சது. ஆனா கண்ணுல அதே அமைதி, அதே புன்னகை இருந்துச்சு. ஆனந்த் சாதுவ பார்த்ததும் டக்குன்னு நமஸ்காரம் பண்ணி உள்ள கூட்டிட்டு போனார். தன்னோட வீட்டுல இருந்த கிழிஞ்ச பாயில சாதுவ உட்கார வச்சு சொன்னார், சுவாமிஜி, வீடு இப்போ சின்னதுதான், ஆனா உங்களுக்கான வரவேற்பு அதே அளவுக்கு பெருசு. சாப்பாடு சாதாரணமா இருக்கலாம், ஆனா இதுவும் கடவுளோட பிரசாதம். அவர் தன்னோட மனைவி கிட்ட விருந்தாளிக்கு ஏதாவது சமைக்கச் சொன்னார். சாதாரணமான காஞ்ச ரொட்டியும் வெங்காயமும் சாது முன்னாடி பரிமாறப்பட்டுச்சு. ஆனா அந்த சேவை மனப்பான்மையால அந்த ரொட்டி கூட அமிர்தத்தை விட குறைவா தெரியல. ராத்திரி முழுக்க சாதுவுக்கு தூக்கம் வரல. ஒரு காலத்துல யாரு வீட்டுல நகைகளோட சத்தம் கேட்டுச்சோ, இன்னைக்கு அதே ஆள் விருந்தாளிக்கு காஞ்ச ரொட்டிய கொடுக்கறானேன்னு அவருக்கு திரும்ப திரும்ப ஞாபகம் வந்துச்சு. கிளம்புறப்போ சாதுவோட கண்கள் கலங்கிருச்சு. அவர் கைய கூப்பி வானத்தை பார்த்து சொன்னார், கடவுளே, இது என்ன செஞ்சிருக்க? இந்த மனுஷன் இவ்வளவு கருணையும் சேவை மனப்பான்மையும் உள்ளவன், ஆனாலும் அவன்கிட்ட இருந்த எல்லாத்தையும் பறிச்சிட்டியே. ஆனா அப்போ ஆனந்த் மெதுவா சிரிச்சார். அவரோட சிரிப்புல ஒரு அற்புதமான அமைதி இருந்துச்சு. அவர் சொன்னார், சாதுவப்பா, ஏன் நீங்க வருத்தப்படுறீங்க? பெரியவங்க சொல்லியிருக்காங்க, மனுஷன கடவுள் எந்த நிலைமையில வச்சாலும் அந்த நிலைமைக்காக நன்றி சொல்லணும்னு. சுகம், துக்கம், செல்வம், வறுமை இதெல்லாம் காலத்தோட விளையாட்டு. காலம் எப்பவும் ஒரே மாதிரி இருக்காது, இதுவும் இருக்க போறதில்ல. சாது ஆனந்தோட வார்த்தைகளை கேட்டு அமைதியானார். அந்த நிமிஷம் இந்த சாதாரண வீட்டுக்காரனுக்குள்ள உண்மையிலேயே ஒரு துறவியோட இதயம் இருக்குன்னு அவர் உணர்ந்தார். சாது மறுபடியும் தன்னோட நீண்ட பயணத்தை தொடங்கினார். மலைகள், ஆறுகள், காடுகளை கடந்து போற இடமெல்லாம் மக்களுக்கு தர்மத்தையும் பொறுமையையும் பத்தி உபதேசம் பண்ணிட்டு இருந்தார். காலம் போச்சு, பருவங்கள் மாறுச்சு. வசந்த கால பூக்கள் உதிர்ந்து இலையுதிர்கால காத்து வீசுச்சு. பல வருஷம் கழிச்சு சாது மறுபடியும் அதே ஊர் பக்கம் வந்தார். ஒரு காலத்துல ஆனந்தை ஒரு சின்ன குடிசையில காஞ்ச ரொட்டி சாப்பிட்டு பார்த்தாரே, அந்த ஊருக்கு தான். கிராமத்துக்குள்ள நுழைஞ்சதும் சாது ஆச்சரியத்தோட பார்த்தார். அந்த இடத்தோட தோற்றமே மாறியிருந்துச்சு. முன்னாடி அமைதியும் வறுமையும் தெரிஞ்ச இடத்துல அங்க இப்போ ஒரு பெரிய மாளிகை நின்னுட்டு இருந்துச்சு. மக்கள் கூடியிருந்தாங்க. ஒரே கோலாகலமா இருந்துச்சு. அலங்கரிக்கப்பட்ட மாட்டு வண்டிகள் வந்து போயிட்டு இருந்துச்சு. சாது வழிபோக்கர்கள் கிட்ட கேட்டார், இந்த மாளிகை யாருடையது?
மக்கள் பதில் சொன்னாங்க, சுவாமிஜி, இது எங்க ஜமீன்தார் ஆனந்தோட வீடு. முதல்ல இவர் எங்க ஊர் ஜமீன்தார் கிட்ட வேலைக்காரரா இருந்தார். ஆனா அவரோட குணம், சேவை, நேர்மை எல்லார் மனசையும் ஜெயிச்சிடுச்சு. வயசான ஜமீன்தார் இறந்து போனப்போ அவரோட முழு சொத்தையும் ஆனந்த் பேருக்கு எழுதி வச்சிட்டார். இப்போ இவர்தான் எங்க ஊரோட முதலாளி. ஆனா முதலாளியா இருந்தும் எல்லாருக்கும் சேவகனாயிருக்கார். இதை கேட்டதும் சாதுவோட இதயத்துல உணர்ச்சிகள் கடல் மாதிரி பொங்குச்சு.
காலத்தோட விளையாட்டு எவ்வளவு விசித்திரமானது. ஒரு காலத்துல காய்ஞ்ச ரொட்டி கொடுத்தவன் இன்னைக்கு ராஜபோக வாழ்க்கையில இருக்கான்னு நினைச்சார். சாது மாளிகைக்குள்ள போனார். ஆனந்த் அவரை பார்த்ததும் உடனே ஓடி வந்து கால்ல விழுந்தார். ரொம்ப மரியாதையோட சாதுவ உள்ள கூப்பிட்டு தன்னோட வீட்டிலேயே சிறந்த அறையில ஆசனம் கொடுத்தார். சாப்பாட்டு ஏற்பாடு ரொம்ப பிரம்மாண்டமா இருந்துச்சு. தட்டுகள்லாம் ரத்தின மாதிரி ஜொலிச்சுச்சு. விதவிதமான சாப்பாட்டுல இருந்து வாசனை அலைகள் வந்துச்சு. ஆனா சாதுவோட மனசு அந்த ஆடம்பரத்தை பார்த்து சந்தோஷப்படல. ஆனந்தோட பணிவை பார்த்து தான் சந்தோஷப்பட்டுச்சு. அவர் சொன்னார், ஆனந்த், கஷ்ட காலம் போனது நல்லது. கடவுள் அருளால உன்னோட இந்த செல்வம் எப்பவும் நிலைச்சிருக்கட்டும். இதை கேட்டதும் ஆனந்த் ஒரு சின்ன புன்னகையோட சொன்னார், சுவாமிஜி, நீங்க இன்னும் புரிஞ்சுக்கல. வறுமையோ பணக்காரத்தனமோ துக்கமோ சந்தோஷமோ இதெல்லாம் காலத்தோட விளையாட்டு. எதுவுமே நிரந்தரம் இல்ல. நேத்து நான் ஏழையா இருந்தேன், இன்னைக்கு பணக்காரனா இருக்கேன், நாளைக்கு வேற ஏதாவதாகலாம். ஒருவேளை நிரந்தரமான ஒண்ணு இருக்குன்னா அது பரமாத்மாவும் ஆத்மாவும் தான். மத்ததெல்லாம் மாறக்கூடியது. சாது ஆனந்தோட ஆழமான பேச்சை கேட்டு அமைதியாயிட்டார். அவர் முன்னாடி உட்கார்ந்திருந்த இந்த வீட்டுக்காரன் ஒரு சாதகன போல தெரிஞ்சான். அன்னைக்கு ராத்திரி சாது அந்த மாளிகையில தங்கினார். ராத்திரியோட அமைதி ஆழமாயிட்டே போச்சு. ஆனா சாதுவுக்கு தூக்கம் வரல. அவர் மனசுல ஆனந்தோட வார்த்தைகளே ஓடிட்டு இருந்துச்சு. இதுவும் இருக்க போறதில்ல, இதுவும் இருக்க போறதில்ல. காலையில அவர் கிளம்புறப்போ ஊர் மக்கள் ஒன்னா கூடி ஆனந்த பாராட்டிட்டு இருந்தாங்க. எங்க முதலாளி எந்த ஏழையையும் வெறுங்கையோட அனுப்புனதில்ல. அவர் பணக்காரனா இருந்தும் ஏழைகளோட வீட்டுக்கு சாப்பாடு அனுப்புறார். ஜமீன்தாரா இருந்தும் எங்க நல்லது கெட்டதுல முதல் ஆளா வந்து நிப்பார். சாது இதையெல்லாம் கேட்டு மனசுக்குள்ள ஒரு திருப்தியை உணர்ந்தார். சொத்து சேர்க்கிறது பெரிய விஷயம் இல்ல, ஆனா சொத்து இருக்கும்போதும் பணிவோடையும் சேவை மனப்பான்மையோடையும் இருக்கிறது தான் மிகப்பெரிய சாதனைன்னு அவருக்கு தோணுச்சு. அவர் தன்னோட பயணத்தை தொடர்ந்தார். மனசுல ஆனந்தோட வார்த்தைகளோட, எதுவும் நிரந்தரமில்ல, நிரந்தரமானது பரமாத்மாவும் ஆத்மாவும் மட்டும்தான். வருஷங்கள் ஓடுச்சு, பருவங்கள் மாறுச்சு, காலங்கள் மாறுச்சு, ஊர்ல புது தலைமுறை வளர்ந்துச்சு. சாது தன்னோட பயணத்துல ரொம்ப தூரம் போயிட்டார். ஆனா அவர் மனசோட ஒரு மூலையில ஆனந்தோட வார்த்தைகள் எப்பவும் ஒலிச்சிட்டே இருந்துச்சு. இதுவும் இருக்க போறதில்ல. கடைசியா ஒரு நாள் சாது மறுபடியும் அதே ஊர் பக்கம் வந்தார். தூரத்துல இருந்தே அந்த பெரிய மாளிகைய பார்த்தார். ஒரு காலத்துல உயிர்ப்பும் கோலாகலமும் நிறைஞ்சிருந்த அந்த மாளிகை, ஆனா இந்த முறை காட்சி வேற மாதிரி இருந்துச்சு. மாளிகை நின்னுட்டு தான் இருந்துச்சு. ஆனா அதோட சுவர்கள்ல ஒரு சோகம் படர்ந்திருந்துச்சு. முன்ன மாதிரி எந்த பரபரப்பும் இல்ல. முற்றத்துல குழந்தைகளோட சத்தமும் கேக்கல. சாதுவோட மனசு சந்தேகத்தால நிறைஞ்சது. அவர் மெதுவா உள்ள போனார். முற்றம் வெறிச்சோடி கிடந்துச்சு. வேலைக்காரங்க ஒன்னு ரெண்டு பேர் தான் இருந்தாங்க. அவங்க முகத்துல சோகம் அப்பட்டமா தெரிஞ்சது. சாது கேட்டார், தம்பி, இங்க முன்னாடி ஆனந்த்னு ஒருத்தர் இருந்தாரே, அவர் எங்க?
வேலைக்காரன் தலைய குனிஞ்சுகிட்டு மெதுவான குரல்ல சொன்னான், சுவாமிஜி, எங்க முதலாளி ஆனந்த் இப்போ இந்த உலகத்துல இல்ல. கொஞ்ச வருஷத்துக்கு முன்னாடி அவர் இறந்துட்டார். அவரோட பொண்ணுங்களுக்கு கல்யாணமாகி அவங்கவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. இப்போ இந்த மாளிகையில அவரோட வயசான மனைவி மட்டும்தான் இருக்காங்க. அதோ அந்த மூலையில இருக்கிற ரூம்ல தனியா இருக்காங்க. இதை கேட்டதும் சாதுவோட இதயம் நடுங்கி போச்சு. கால்கள் கனமாச்சு. அவர் மெதுவா அந்த அறை பக்கம் போனார். அங்க ஆனந்தோட மனைவி தனியா உட்கார்ந்திருந்தாங்க. முகத்துல சுருக்கங்கள், கண்டுல ஆழமான தனிமை, உள்ளக்குள்ள இருந்த வலிய வார்த்தைகளால சொல்ல முடியாது. சாதுவ பார்த்ததும் அவங்க விம்ம ஆரம்பிச்சாங்க. சுவாமிஜி, நீங்க சரியான நேரத்துல வந்தீங்க. இப்போ இங்க யாரும் வர்றதிருந்த பொண்ணுங்க அவங்க உலகத்துல மூழ்கிட்டாங்க. ஆனந்த் போயிட்டார். இந்த பெரிய மாளிகையில இப்ப அமைதி மட்டும்தான் இருக்கு. இதுதான் வாழ்க்கையோட விளையாட்டு. சாதுவோட கண்ணுல இருந்து கண்ணீர் வழிய ஆரம்பிச்சது. அவர் உணர்ச்சி வசப்பட்டு சொன்னார், ஆனந்த் பாக்கியசாலி. உன் வாழ்க்கை, உன் சத்சங்கம் எல்லாமே பாக்கியம். நீ செல்வச் செழிப்பிலும் பணிவை காட்டினாய், வறுமையிலும் பொறுமையாயிருந்தாய், எல்லா நிலைமையிலும் பரமாத்மாவை உணர்ந்தாய். உண்மையிலேயே நீதான் வாழ்க்கையோட சாரத்தை புரிஞ்சுகிட்ட. சாது கொஞ்ச நேரம் அமைதியா நின்னுட்டு இருந்தார். அப்புறம் சொன்னார், அம்மா, நான் ஆனந்த நினைச்சு கொஞ்சம் பூ வைக்கணும். அந்த வயசான அம்மா சைகை செஞ்சாங்க. சுவாமிஜி, அடுத்த ரூம்ல அவரோட போட்டோ வச்சிருக்கு. சாது அங்க போனார். படத்துக்கு முன்னாடி ஒரு தீபம் மினுமினுன்னு எரிஞ்சிட்டு இருந்துச்சு. அவர் நடுங்கிற கைகளால பூக்களை வச்சு கண்ணை மூடி மௌனமா பிரார்த்தனை பண்ணார். கண்ணை திறந்தப்போ படத்துக்கு கீழே எழுதப்பட்டிருந்த வாக்கியத்துல அவரோட பார்வை விழுந்துச்சு. கடைசியில் இதுவும் இருக்காது. சாதுவோட கண்ணீர் நிற்கவே இல்ல. அவர் ஒரு ஆழ்ந்த பெருமூச்சு விட்டு வெளிய வானத்தை பார்த்தார். ஆனந்த் அப்பவும் அதே புன்னகையோட சொல்ற மாதிரி அவருக்கு தோணுச்சு. சுவாமிஜி, துக்கம், சுகம், செல்வம், வறுமை, வாழ்க்கை, மரணம் இதெல்லாம் மாறிட்டே இருக்கும். நிரந்தரமா ஏதாவது இருக்குன்னா அது ஆத்மாவும் பரமாத்மாவும் மட்டும்தான். அந்த நிமிஷம் சாதுவுக்கு வாழ்க்கையோட பரம சத்தியம் இதுதான்னு புரிஞ்சது. மாளிகை இடிஞ்சு போகும், சொத்து அழிஞ்சு போகும், உடல் அழிஞ்சு போகும். ஆனா ஆத்மாவும் கடவுளும் எப்பவும் நிலைச்சிருப்பாங்க. சாது மாளிகையை விட்டு வெளியே வந்தார். அவரோட இதயத்துல ஒரு ஆழமான திருப்தி இருந்துச்சு. ஏன்னா அவர் எதை தேடி பல வருஷமா அலைஞ்சிட்டு இருந்தாரோ அத ஆனந்தோட வாழ்க்கை மூலமா புரிஞ்சுகிட்டார்.